நாம் ஏதாவது ஒன்று புதுசாக ட்ரை பண்ணுறோம், இல்லை ஏதாவது ஒன்று கற்றுக்குறோம், இல்லை ஏதோ ஒரு வழக்கம் செஞ்சிட்ருக்க பழக்கத்தை மாற்ற போகிறோம் அப்படின்னா, நம்ம மூளைக்கு அடியில் முதுகுத்தண்டோட முடிகிற இடத்துல அமிக்டலா அப்படின்னு ஒரு பகுதி உண்டு. அது வந்து நம்ம வழக்கத்தை விட கொஞ்சம் மாறும்போது நம்ம ஆபத்தில் இருக்கோம் அப்படின்னு வந்து நம்மளை உணர வச்சு அது வந்து டைவெர்ட் பண்ணும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த செயல்முறையை கண்டினியூ பண்ணுறதுக்காக நம்ம எதுலலாம் டைவெர்ட் பண்ணுறோமோ அதை கண்காணிச்சோம்னா அதுலேருந்து வெளியே வந்துடலாம். எக்ஸாம்பிள், இப்போ நான் புக் ரீடிங் பண்ணிகிட்ருக்கேன், ஃபைவ் ஏஎம் கிளப். ஆனால் நான் இப்போ வீடியோ எடுக்க வந்துட்டேன். இது வந்து நான் வழக்கமாக பண்ணுறதை விட என்னை டைவெர்ட் பண்ணுற ஒரு செய்கை தான் இந்த வீடியோ எடுக்கிறது. இது மாதிரி நீங்கள் பண்ணுற செயல்களை டைவெர்ட் பண்ணும்போது எது உங்களை டைவெர்ட் பண்ணுதோ அது மேலே ஃபோக்கஸ் ஆ ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஆன் ப்ராசஸ் நீங்கள் உங்களோட கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து ஃபைவ் ஏஎம் கிளப்பில் சொல்லியிருக்காங்க.